ஓம் சரவணபவா.
முருகா சரணம். வாழ்க வளமுடன். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. அன்பான ஆன்மீக பக்தர்களே, நண்பர்களே மற்றும் அடியார்களே, முருக பக்தர்களே, நாம் இப்பொழுது முருகனை பற்றி நாம் பதிவுகளை செய்து வருகின்றோம். அப்பதிவுகளில் முருகன் வசிக்கும் தலம் என்ற பெயரில் பதிவு செய்கின்றோம். முருகன் இல்லாத இடமே கிடையாது என்பதற்கு சான்றாக அயல் நாடுகளிலும் முருகனை எப்படி வழிபடுகிறார்கள் என்பதற்கு உதாரணமாக தண்ணீர்மலை முருகனை பற்றி நாம் இப்பொழுது பார்க்கலாம். பினாங்கு என்ற இடத்தில் முருகன் வசித்து வருகின்றார். தமிழர்களின் கோயில்கள் அயல்நாடுகளிலும் விரிந்து பரந்துள்ளன என்பதற்கு இதுவே ஒரு உதாரணம். தமிழர்கள் தங்கள் குடியேறிய இடங்களிலெல்லாம் தங்களின் விருப்பமான தெய்வங்களுக்கு ஆலயம் எழுப்பி வழிபட தொடங்கினார்கள். அந்த வகையில் மலேசியா நாட்டில் புகழ்பெற்ற ஆலயமாக திகழ்வது நமது அப்பன் முருகன் பினாங்கு எனும் மாநிலத்தில் உள்ள தண்ணீர்மலை முருகன் கோயிலாகும். இது ஒரு தீவாகும். மலேசியா நாட்டில் 13 மாநிலங்கள் ஒன்றாக விளங்குவது பினாங்கு தீவு ஆகும். நீர்நிலைகள் அமைந்த நிலப்பகுதி 305 சதுர கிலோமீட்டர் பரப்புள்ளது. இங்கு 7 லட்சம் பேர் வசித்து வருகிறார்கள். தமிழர்கள் அதிகமாக வாழும் மாநிலமாக பினாங்கு திகழ்கின்றது. இதன் தலைநகரம் ஜார்ஜ் டவுன். இங்குதான் தண்ணீர்மலை முருகன் ஆலயம் அமையப்பெற்றுள்ளது. இயற்கை வளம் கொண்ட இந்த தீவில் தண்ணீர்மலை முருகன், பினாங்கு மலை தேசிய பூங்கா, கே குளோக் சி புத்தர் ஆலயம், செபாராங் பிறை, ஜார்ஜ் டவுன் என பல்வேறு சுற்றுலா தலங்கள் அமைந்துள்ள இடத்தில் அப்பன் முருகன் அழகாக கோயில் அமைத்து அருள்பாலித்து வருகின்றார். தமிழர்கள் எப்பொழுதும் எங்கெல்லாம் குடியேறுகிறார்களோ அங்கெல்லாம் தமிழ்க்கடவுள் முருகனை வைத்து வழிபடுவது இயற்கையாக அமையப்பெற்றது. ஏனென்றால் தமிழ் என்றால் முருகன், முருகன் என்றால் தமிழ். முத்தமிழுக்கு சொந்தக்காரன் அப்பன் முருகனே. அவர் 9ஆம் நூற்றாண்டில் சோழர் காலம் முதல் தமிழர்களின் வரலாற்று தொடங்கியது. கங்கை கொண்டான், கடாரம் கொண்டான் என அழைக்கப்படும் சோழ மன்னன் புலிக்கொடி மட்டும் ஊர் பினாங்கு தீவின் அருகேயுள்ள கிடா என்ற மாநிலத்தில் அமைந்துள்ளது. கிபி 1786இல் ஆங்கிலேயர்கள் ஆட்சியில் தமிழர்கள் குடியேற்றம் தொடங்கியது. 1802இல் தமிழகத்துக்கு போர்க்கைதிகள் இத்தீவை வளமாக்கும் விதமாக கப்பலில் நாடு கடத்தப்பட்டு தீவின் முன்னேற்றத்திற்காக பயன்படுத்தப்பட்டனர். நிதி நிறுவனங்கள் அமைந்து நிதி நிர்வாகம் மேற்கொண்ட நகரத்தார் என்று சொல்வார்கள். அதாவது நகரத்தார் என்பது முருகனுக்கு மாமியார் வீடு என்பது போல், அதாவது செட்டியார் பெண்ணை மணம் முடித்ததால், தெய்வ யானையை மணம் முடித்ததால் அவர்கள் முருகனை எங்கள் மருமக பிள்ளை என்று கொண்டாடுவார்கள். அதனால் நகரத்தார் என்று கொண்டாடும் அவர்கள் அதிகமாக வாழும் பகுதியாகவும் பினாங்கு விளங்கியது. பிறகும் ஏராளமான தமிழர்கள் கப்பல் மூலம் குடியமர்த்தப்பட்டனர். மருது பாண்டியனின் மகன் துரைசாமி பினாங்கு தீவிற்கு கடத்தப்பட்டதை வரலாறு குறிப்பிடுகிறது. தண்ணீர்மலை முருகன் தமிழகத்தில் முருகப்பெருமானுக்கு 6 படை வீடுகள் அமைந்துள்ளதை போன்று மலேசியா நாட்டிற்கு 3 படைகளும் புகழ்பெற்றவையாக விளங்குகின்றன. அவை பத்துமலை, தண்ணீர்மலை, கல்லுமலை ஆகும். பினாங்கு தண்ணீர்மலை முருகன் ஆலயத்தில் தைப்பூச விழா காலத்தில் தமிழர்கள் மட்டுமின்றி மலையர்களும் சீனர்களும் அதிகமாக அளவில் கலந்து கொண்டு முருகனை வழிபடுவது இங்கு சிறப்பாக அம்சமாக கருதப்படுகிறது. தல வரலாறை பற்றி நாம் இப்போது பார்க்கலாம். கிபி 1810இல் நகரத்தார் நிதி நிறுவனங்கள் நடத்தி வந்தனர். இவர்கள் தங்களுக்கென தனி பாலதண்டாயுதபாணி ஆலயத்தை எளிமையாக தொடங்கி கிபி 1854இல் 5 ஏக்கர் நிலப்பரப்பில் தற்போதைய தண்ணீர்மலை அடிவாரத்தில் தனி ஆலயத்தை எழுப்பினர். இது தவிர இவர்கள் காலத்தில் தண்ணீர்மலை அடிவாரத்தில் வழிபட்டு வந்த வேல் தண்ணீர்மலையின் உச்சியில் அமைந்து ஆன்மீக புகழை பரவ செய்து வருகிறது. தொடக்க காலத்தில் அமைச்சர்களும் இணையாக புகழ்பெற்று வந்த செல்வந்தரான ஆறுமுகம் பிள்ளை தண்ணீர்மலை முருகன் ஆலயத்திற்கு திருப்பணி செய்துள்ளார். இதே போல பினாங்கு மலேசியாவின் கொடிமலை முருகன் ஆலயமும் இவரால் அமைக்கப்பட்டது. ஏனென்றாலும் தண்ணீர்மலையை முருகனை கிபி 1991ஆம் ஆண்டிற்கு பிறகு வெளி உலகிற்கு பெரிய அளவில் தெரிய வந்தது. அதற்கு முன்பு பாலதண்டாயுதபாணி இளைஞர்கள் குழுவின் மூலம் நில அளவையாளர்கள் ராஜா சிங்கம் மூலமாக குடமுழுக்கு செய்யும் பணி தொடங்கியது. இதற்கு இந்து அறநிலைப்பணி வாரியமும் புதிய கோயில் எழுப்ப முன்வந்து இதற்கு இம்மாநில துணை முதல்வர் டாக்டர் ராமசாமியும் உதவினார் என்பது சொல்லப்படுகிறது. மலையின் இப்பகுதியில் இருந்து முருகன் ஆலயம் முயற்சியின் பயனால் மலை உச்சிக்கு தேர்வு செய்யப்பட்டது. சமன்படுத்தப்பட்டு அங்கே 513 படிக்கட்டுகளை கொண்ட பிரம்மாண்ட ஆலயம் சுமார் 400 அடி உயரத்தில் 7 நிலை ராஜகோபுரமும் கொண்டு அமைக்கப்பெற்றது. இம்மலையின் இடைப்பகுதியில் ஐயப்பன் ஆலயமும் அண்மை காலத்தில் அமைக்கப்பட்டது என்று சொல்லப்படுகிறது. எளிதாக மலையேற சிறு சிறு படிக்கட்டுகள் அமைந்துள்ளன. இடையிடையே தண்ணீர் ஊற்றுக்கள் ஓடிக்கொண்டுதான் இருக்கின்றன. மலை அடிவாரத்தில் கணேசர் ஆலயமும் நம்மை வரவேற்கிறது. பினாங்கில் வாழும் மக்கள்களின் காவல் தெய்வமாகவும் தமிழர்களின் இஷ்ட தெய்வமாகவும் விளங்குவது அப்பன் முருகன் ஆலயமாகும். அப்பன் முருகனின் சிறப்பை சொல்ல சொல்ல வாய் மணக்கும் என்பது போல், திருப்புகழை பாட பாட வாய் மணக்கும் என்பது போல், அவருடைய புகழை சொல்ல சொல்ல நமது வாய் மணக்கும் என்பதே இது போன்ற பதிவுகளின் சிறந்த அம்சமாக விளங்குகின்றன. தண்ணீர் மலை பினாங்கு நகரின் உயரமான மலையே தண்ணீர் மலையாகும். தண்ணீர் ஊற்றுக்கள் நிறைந்துள்ளதால் இம்மலைக்கு இப்பெயர் உண்டானது. உச்சியில் உள்ள முருகப்பெருமான் நின்ற கோலத்தில் எழிலான வடிவில் திருச்செந்தூர் முருகனைப் போல் நினைவுபடுத்தும் விதமாக அப்பன் முருகன் அமையப்பெற்றார். மலேசியாவில் தைப்பூசத்தன்று இக்கோவிலுக்கு கோலாலம்பூர் கூட்டரசு, சிலாங்கூர், பேரங், பினாங், ஜோஊர் ஆகிய மாநிலங்களிலிருந்து அரசு பொது விடுமுறை அளித்து கொண்டாடுகிறார்கள். இந்து சமயத்திற்கு தரும் மரியாதையாக இது போற்றப்படுகிறது. தைப்பூசத்தன்று பல்லாயிரக்கணக்கான மக்கள் ஜாதி மத பேதமின்றி கூடி வழிபடுவது கண்கொள்ளா காட்சியாக இந்த இடம் சிறப்புற்று விளங்குகின்றது. இந்த கோவில் அமைவிடம் மலேசியா நாட்டின் தலைநகரான கோலாலம்பூர் நகரில் இருந்து வடமேற்கே 295 கிலோமீட்டர் தொலைவில் அமைந்துள்ளது. நல்ல சாலை வசதி உள்ளது. பன்னாட்டு வானூர்தி நிலையமும் உள்ளது.
நமக்கு வாய்ப்பு கிடைக்குமானால் நாம் பினாங்கு சென்று அப்பன் தண்ணீர்மலை முருகனை வணங்க நாம் நினைத்தாலே, நினைத்து கொண்டிருந்தாலே அவருடைய அருளாசி நமக்கு பரிபூரணமாக கிடைக்கப்பெற்று நமக்கு ஏதாவது ஒரு ரூபத்தில் அவர் நம்மை அழைத்து சென்று அவர் அருளாசி தருவார். ஆனால் அந்த நினைவாகவே நாம் இருக்க வேண்டும். இருந்தால் மட்டுமே முருகன் அருள் நமக்கு கிடைக்கப் பெருகும். அப்பன் முருகனால் இது போன்ற ஒரு பதிவை நாம் பதிவு செய்து முருகனின் பெருமையை தொடர அனைவரும் ஒத்துழைப்பு தந்து அருளுமாறு அப்பன் அருளாலும் ஆன்மீக தொண்டர்கள் அருளாலும் முருக பக்தர் அருளாலும் வேண்டிக் கொள்கிறோம். ஓம் முருகா சரணம். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, வீரவேல் முருகனுக்கு அரோகரா, சக்திவேல் முருகனுக்கு அரோகரா, எங்களை ஆளும் மண்ணாள நாயகனுக்கும் கலியுக வரதனுக்கும் அரோகரா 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 அரோகரா. முருகனின் மகன் ரவி முருகன். ஓம் முருகா சரணம் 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 சரணமே.